ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் ரொட்டீனுக்கு அரை மணி நேரத்தில் எல்லா சமையலையும் எப்படி ஈஸியாக என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். மீல் மேக்கர் ஃப்ரை என் பையனுக்கு, கேரட் பொரியல், தயிர், பீட்ரூட் வறுவல், ரசம், சாம்பார். இது எல்லாத்தையும் நம்ம எப்படி பிளான் பண்ணால் அரை மணி நேரத்துக்குள்ளார சமைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you. இப்போ ஃபுல்லாக வீடியோ எப்படி இருக்குது என்னென்னு நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ சாதம் வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெந்ததுன்னா இதை வடிச்சிடலாம். இந்த சைடு பாருங்கள், காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். எப்பொழுதும் காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு காய் எல்லாத்தையும் போடுங்க. இப்போ இதில் எல்லா காயும் அள்ளி போட்டுக்கலாம். இப்போ வெட்டி வச்ச காய் எல்லாத்தையும் இதில் போட்டுக்குவோம். உங்களுக்கு என்ன காய் வேணாலும் போட்டு சாம்பார் நீங்கள் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் பாருங்கள், பீட்ரூட்டுக்கு கேரட்டுக்கு ரெண்டுத்துக்குமே வெங்காயம் நறுக்கி 4 வெங்காயத்தை சின்ன சின்ன அந்த சைஸ் உள்ள வெங்காயம் தான், அதை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். கேரட்டுக்கு பீட்ரூட்டுக்கு ரெண்டுத்துக்கும் வச்சுக்கலாம். இப்போ பருப்பில் கொஞ்சம் ரசத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரசத்துக்கும் சாம்பாருக்கும் சேர்த்து புளி ஊற வச்சுட்டேன். ஏன்னா காய் வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் ரசத்துக்கும் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை பருப்பு இது காயில் ஊற்றிடலாம். ரசத்துக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை காயில் ஊற்றிடலாம். காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, ஊற்றிடலாம். இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் இந்த மாதிரி போட்டு நீங்கள் வேக வைக்கிறப்ப சாம்பார் நல்ல கலராக வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தான் நான் உப்பே போடுறேன். உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்தது சாம்பார் பொடியை நம்ம போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயும் பீட்ரூட்டை தாளித்து விட்ருவோம். கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் நான் இன்றைக்கி சோம்பு தான் தாளிக்க போகிறேன். சோம்பு தூள் தாளித்து செய்கிறப்ப அந்த கறி வறுவல் வாசம் அந்த மாதிரி இருக்கும். அதனால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு சின்ன ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள். ஏன்னா பீட்ரூட் வந்து இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள். இப்போ இதில் பீட்ரூட்டை எடுத்து போட்டுட்டு உப்பு போட வேண்டியதான். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிங்க. நிறைய ஊற்றுனீங்கன்னா அப்புறம் குக்கரில் அடியில் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். திரும்ப நீங்கள் எடுத்து சுண்ட வைக்கணும். அதனால் இந்த மாதிரி இப்போ 1/4 டம்ளருக்கு அடியில் பார்த்திங்களா தண்ணி, இது கரெக்டாக வரும். ஏன்னா பீட்ரூட் வந்து 2 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டோம்னா வறுவல் ரெடி ஆகிட்டு 5 நிமிஷத்தில் நம்ம வறுவல் பண்ணிடலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இது மூடி போட்டாச்சு. நல்லா கொதித்து கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க.
இப்போ இது கொஞ்சம் கொதிச்சோன்னே புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். கடைசியாக தாளித்து கொட்டிக்கலாம். புளி கரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், ரசத்துக்கு எல்லாம் தட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் மஞ்சத்தூள் புளியை ஊற்றிட்டு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு புளியை ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ கரைச்சதை சாம்பாரில் கொஞ்சம் ஊற்றிட்டு இப்போ இதில் தேவையான அளவுக்கு புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இதுவும் நல்லா கொதித்து பச்சை வாசனை போகட்டும். இதில் மிச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. இதில் இனி தாளித்து மட்டும் நம்ம கொட்டணும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்குங்க. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி இதிலேயே இருக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு இதோட நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நான் பருப்புலேயே போட்டு வேக வச்சுருக்கேன். இருந்தாலும் தாளிக்கிறப்ப போடுறோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிடலாம். நல்லா நுர கட்டி வர்றப்ப நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மேலே நுர கட்டி வருது. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஃபுல்லாக கொதிக்க விட்றாமல் நல்லா அந்த நுர கட்டி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. அவ்வளோதான். இதோட ஆஃப் பண்ணி இதை எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். அடுத்து நம்ம கேரட்டு பொரியல் பண்ண ஆரம்பிச்சுட்டு சாப்பிட்டாச்சு. இதில் சாம்பாருக்கு தாளித்து கொட்டிட்டு இதிலையே நம்ம கேரட் பொரியல் பண்ணிக்கலாம். சும்மா 1.5 ஸ்பூனுக்கு மட்டும் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு, வெந்தயம், சீரகம், சும்மா இத்தனோண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா, இதுலேயும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள். ஏன்னா பெருங்காயத்தூள் இதில் போட்டு விட்டு செய்கிறப்ப நல்லா வாசம் நல்லாயிருக்கும். வெங்காயம் இப்படி வதக்கி கொட்டுறப்ப சாம்பாரில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம பருப்பில் வேக வச்சிட்றதுனால அது ஒரு மாதிரி இதாயிரும். இப்படி கொட்டுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எடுத்து சாம்பாரில் கொட்டிக்கலாம். மிச்சம் இருக்கிறத கலக்கி ஊற்றிடலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. செவந்துருச்சு, கருக விட்டுறாதீங்க. இந்த வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இதில் வதக்கி விட்டுடலாம். நீங்கள் காஞ்ச மிளகாய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம்.
இதில் இப்போ கேரட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதிலேயே போட்டுக்கலாம். வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ கேரட் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நான் சின்ன சின்னதாக தான் நறுக்கி தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. இதுக்கு ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி, அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ மூடி வச்சுருவோம் இதை. இப்போ பீட்ரூட்டு பாருங்கள், சுத்தமாக தண்ணி இல்லை பார்த்தீங்களா? இந்த மாதிரி அரை டம்ளருக்கு மட்டும் விட்டிங்கன்னா நல்லா வெந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு தண்ணி கொஞ்சோண்டு இருக்குது, அது ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ளேயும் என் பையன் வந்து மீல் மேக்கர் கேட்டதுனால டக்குன்னு அது வந்து செய்கிற மாதிரி ஃப்ரை நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரி அது ஒன்று செஞ்சாச்சு. அவ்வளோதான். கேரட் முடிஞ்சிருச்சுன்னா எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆனால் கேரட்டும் முடிஞ்சிடும். பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி ட்ரையாக வந்துருச்சு. இதில் நீங்கள் தேங்காய் பூ போடுறதுனா தேங்காய் பூ போட்டுக்க போடுறது. வெங்காயம் போடுறப்ப அது நம்மளுக்கு தேங்காய் இல்லைனாலும் தெரியாது. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட வேண்டியதான். பாருங்கள், கேரட்டையும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். எல்லாத்தையுமே மூடி வச்சிடலாம். மீல் மேக்கரும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். சூப்பரான எல்லா இதுவும் அரை மணி நேரம் தான். அந்த பாருங்கள், சாதமும் வடித்து ரெடியாக இருக்குது. ரசம், பீட்ரூட்டு, தயிர், சாம்பார் எல்லாமே அரை மணி நேரத்தில் நம்ம எப்படி பிளான் பண்ணி செய்யணும் அப்படிங்கிறத ஈஸியாக இன்றைக்கி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.